இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் அவ்வளோ யோசிச்சேன், கண்டிப்பா நம்ம இதை பத்தி பேசணுமா இல்லை பேசியே ஆகணுமா அப்படின்ட்டு. கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டை உலுக்கியிருக்கு. என்ன நடந்திருக்கு, யார் இவங்க பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளேஸான ஏர்போர்ட்க்கு பின்னாடி ஒரு பொண்ணை மூணு பேர் சேர்ந்து கேங்கா தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு என்ன பாதிச்சோ அதையுமே தாண்டி இந்த நிகழ்வு குறித்து சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய கமெண்ட்ஸ் இன்னுமே பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பொண்ணு ஏன் தனியாக பத்து மணிக்கு அங்கே போகணும், ராத்திரி ஏன் போகணும், போன நாள் தானே இப்படியெல்லாம் நடந்துச்சு, போனால் இப்படி தான் நடக்கும் அப்படின்ட்டு அத்தனை கேள்விகளுமே அந்த பொண்ணை நோக்கியுமே இருந்துட்டு இருக்கு. நமக்கு சுதந்திரம் கிடைச்சப்போ மகாத்மா காந்தி என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பொண்ணால எப்போ தனியாக வெளியே போக முடியுதோ அன்னைக்கு தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு பொண்ணு பத்து மணிக்கு வெளியில போனதுதான் தப்பு அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி அளவுல கோயம்புத்தூரோட ஏர்போர்ட் பின்னாடி ஒரு பையனும் பொண்ணும் கார்ல பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் இருட்டான ஒரு பகுதி தான். அந்த வழியா ஒரு மூணு பேர் வந்து மது போதையில வந்திருக்காங்க. அந்த மூணு பேருமே வந்ததுமே அந்த காரை பார்த்துட்டு அந்த பையனை காரை விட்டு இறங்கு அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த பையன் புரிஞ்சுட்டு காரை டக்குன்னு எடுத்திருக்கான். அதுக்குள்ளாடி அந்த பக்கத்துல இருந்த ஒரு கல் எடுத்து அந்த காரை தாக்கியிருக்காங்க. தாக்கிட்டு அவங்க கொண்டு வந்த அரிவாள் எடுத்து அந்த பையனையுமே வெட்டியிருக்காங்க. அதுல வந்து அந்த பையன் வந்து அன்கான்சியஸ் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து அங்கிருந்து இழுத்துட்டு போயிருக்காங்க. இழுத்துட்டு போய் கொஞ்சம் தூரமா கொண்டு போய் மூணு பேருமே கேங்கா அந்த பொண்ணை தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த பையனுக்கு ஒரு பதினோரு இருபது மணி அளவுல எல்லாம் அவனுக்கு வந்து ஒரு நினைவு திரும்பியிருக்கு. அவன் நினைவு திரும்பினதுமே நூறுக்கு கால் பண்ணியிருக்கான். கால் வந்து சென்னைக்கு கனெக்ட் ஆயிருக்கு. சென்னையிலேருந்து coimbatore போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் எல்லாமே ஸ்பாட்டுக்கு வந்து ஒரு பதினோரு முப்பது மணி அளவு எல்லாமே வந்துட்டாங்க. தொடர்ந்து போலீஸ் எல்லாமே அந்த பொண்ணை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை எங்கேயுமே தேடி கிடைக்கவில்லை. அந்த பகுதி மொத்தமா தேடுறாங்க. அந்த பக்கம் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அதுல தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் கடைசியா ஒரு நாலு மணி அளவில் அந்த தூரமா ஒரு செவுரு மாதிரி இருந்து அதுக்கு பக்கத்துல அந்த பொண்ணை மீட்டிருக்காங்க. மீட்டு ரெண்டு பேரையுமே வந்து மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. மருத்துவமனையில சேர்த்து ரெண்டு பேருக்குமே வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. காலையில ரெண்டு பேருக்குமே கவுன்சிலிங்கும் கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து உடனே இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருநூறு முதல் முந்நூறு சிசிடிவி ஃபுட்டேஜ்மே கிடைச்சிருக்கு. அதெல்லாமே வச்சு ஆராய்ச்சி தொடங்கியிருக்காங்க. இதுல வந்து ஏழு டீம் வச்சுமே போலீஸ் வந்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து மூணு பேருமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுல ஒருத்தர் வந்து மதுரையை சேர்ந்தவர், மற்ற இரண்டு பேர்கள் வந்து சிவகங்கை சேர்ந்தவர். அவங்க ரெண்டு பேருமே வந்து அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருக்கு வந்து முப்பது வயசு, இன்னொருத்தருக்கு வந்து இருபத்தோரு வயசு, இன்னொருத்தருக்குமே வந்து இருபது வயசு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூணு பேரையுமே அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு சிஎம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க உத்தரவுமே கொடுத்திருக்காரு. இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய பிற்போக்குவாதிகளுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வருத்தம் அளிக்கக்கூடியதா இருக்குது. இது போன்ற பல நிகழ்வுகள் வந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. அதை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க, பேச மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இதனால்தான் ஆரம்பத்துல எனக்கு வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசணுமா அப்படிங்கிற ஒரு தாட்டுமே இருந்துச்சு. இப்போ கோயம்புத்தூர்ல நடந்த இந்த நிகழ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் நடக்காம இருக்க என்ன பண்ணலாம்? கமெண்ட் பண்ணுங்க.